முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவரது ஆட்சி காலத்தில் அவர் தாம் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுல அரசு பொது அரசு பொது மருத்துவமனையில ஏழை எளிய நோயாளிகளுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த சத்து மாத்திரையில தரமற்ற மாத்திரையை கொள்முதல் செஞ்சதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். அவர் பொறுப்பேற்று பொதுமக்களிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா இந்த விசாரணை வந்து அவர் அவரிடமும் இந்த விசாரணை ஆணைய இந்த இந்த விசாரணை அதிகாரிகள் விசாரணைக்கு அவரை உட்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்ளும். இந்த முறைகேடு நடைபெற்று ஏறத்தாழ ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற முறைகேடு இது. இது சம்பந்தமா பல்வேறு பல்வேறு புகார்கள் வந்து எழுப்பப்பட்டன. இந்த புகாரினுடைய அடிப்படையிலே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஆளும் அரசானது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னே தெரியல. இந்த இப்ப இருக்கிற அரசாங்கத்துல இப்ப இருக்கிற தேசிய ஜனநாயக முன்னணி அரசாங்கம் கூட வந்து இதன் பேர்ல ஒரு நடவடிக்கையை உடனடியாக எடுத்திருக்கணும். இன்னைக்கு வந்து காலம் கடந்து ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன இந்த நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்னு புரியாத மர்மமா இருக்குது. ஏன்னா கடந்த காலத்துல திமுக காங்கிரஸ் ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள், லஞ்ச லாவண்யம், பல குற்றச்சாட்டுகள் நாங்கள் அதிமுக சார்பில் ஆதாரப்பூர்வமா அரசிடமோ துணைநிலை ஆளுநர், மத்திய உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட பலரிடம் நாங்கள் வந்து அதிமுக சார்பில் மனு அளித்திருந்தோம். ஆனால் எதன் பேர்லையும் இந்த அரசாங்கம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதெல்லாம் அது தவறு. அதாவது வந்து கடந்த கால ஊழல் செயல் ஊழல் செய்த அரசு அரசு உயரதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள், முதலமைச்சர் மீது தற்பொழுதைய அரசு, தற்போதைய முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுக்காம ஒரு சமாதானமான போக்கை கடைபிடிப்பது என்பது வந்து தவறான ஒன்று.